பொன்மகளே தேவியம்மா, பொற்படே காளியம்மா, அலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா. பொன்மகளே தேவியம்மா, பொற்படே காளியம்மா, அலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா.
பொன்மகளே தேவியம்மா பொற்பன காளியம்மா ஆலங்கு.
ஏய்
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like S K S YouTube channel.
சொல்லுங்க.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நீ தான் இல்ல சந்திக்கிறான்.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம்,
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கான். இப்படி எல்லாம் ஆளுகளை போட்டு உங்களெல்லாம் பார்த்து
ஆமா,
தொழிலே மாத்தி விட்டியே. அருமையான ஒரு கூட்டம், பெருமையான இடம். திடீரென்று நாடகத்தை ஏற்பாடு செய்து ரெண்டு நாளையும் என்னை தூங்க விடாம நாடகத்துக்கு வாடான அருமை.
திடீரென ஆமா, ஒரு மாசம் ரெண்டு மாசம் முன்னாடி கொடுத்தாலும் வரமாட்டாப்புல. திடீர்னு கூப்பிட்டனாலதான் ஆளை பிடிக்க முடிஞ்சுச்சு.
பரவாயில்லையா? அருமையான வாய்ப்பளித்த அருமை சகோதரன் ரஞ்சித் அவர்களுக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம். இருந்துட்டாலும் அருமையான கூட்டத்தை பார்க்கும் பொழுது இந்த ஆத்தலுடைய வாசலில தாயவளை வணங்கிவிட்டு என்பதாக கதைக்கு செல்ல வேண்டும்.
ஆ
எப்படி வணங்கலாம், எவ்வாறு வணங்கலாம் என்று கேட்டால், பொன்மகளே தேவியம்மா, பொற்படே காளியம்மா, அலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா. பொன்மகளே தேவியம்மா, பொற்படே காளியம்மா, அலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா.
பொன்மகளே தேவியம்மா பொற்பன காளியம்மா ஆலங்குடி தேடியம்மா அறந்தாங்கி வீரமகாளியம்மா.
ஏ திருவப்பூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா, திருவேற்காடில் அமர்ந்தவளே கருமாரியம்மா. திருவப்பூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா, திருவேற்காடில் அமர்ந்தவளே கருமாரியம்மா.
பொன்மகளே தேவியம்மா பொற்பன காளியம்மா ஆலங்குடி மாரியம்.
அலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா.
ஆ தில்லையில தில்லை நாயகி திருச்சி கம்பளத்தின் பெரிய நாயகி
தில்லையில தில்லை நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி.
தென்மதுர நகரினிலே தப்பகுளத்தம் மாரியம்மா திருநெல்வேலியிலே காஞ்சி மதியம்மா பொன்மாரி ஒளிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா.
அம்மா ஆ ஏ
பொன்மாரி ஒளிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா புதுகையில மந்தவளே புவனேஸ்வரி அம்மா அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மாவும் தன்னருளாச்சி.
இந்த அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மா உந்தன் நல்லாச்சு.
அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மாவும் தன்னருளாச்சி.
அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மா உந்தன் நல்லாச்சு.
பொன்மகளே தேவியம்மா பொற்பனே காளியம்மா அலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரமகாளியம்மா. ஆ நாகையில வாழ்பவளே நள்ளுக்கட மாரியம்மா நார்த்தமல நாயகியா நல்ல முத்து மாரியம்மா.
நாகையில வாழ்பவளே நண்டு கட மாரியம்மா, நார்த்தமலை வாழ்பவளே எந்த முத்து மாரியம்மா.
சத்தியமயானவளே சமயபுரத்து மாரியம்மா சத்திய மங்களத்தின் பண்ணாரி மாரியம்மா.
ஆத்தா
சத்தியமயானவளே சமயபுரத்து மாரியம்மா சத்திய மங்களத்தின் பண்ணாரி மாரியம்மா. அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மாவும் தன்னருளாச்சி.
இந்த அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மா உந்தன் நல்லாச்சு.
அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மாவும் தன்னருளாச்சி.
இந்த அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மா உந்தன் நல்லாச்சு.
அங்கார ரூபம் கொண்டு கண் கொண்டு பார்த்தா ஆனமள வாழுகின்ற அம்மா சாணியாத்தா.
அந்த ரூப கொண்டு கண் கொண்டு வாத்தா ஆனமல வாழுகின்ற மாசாணியாத்தா.
ஏ பொள்ளாச்சி நகரினிலே பூபாச்சி புரிபவளே பொள்ளாச்சி நகரினிலே அருளாட்சி தருபவளே அகிலமெல்ல வாழ்பவளே அங்கார நீலி ஆனமள வாழுகின்ற மாசாணி தாயி.
ஏய் ஆ அகிலமெல்லாம் ஆள்பவளே ஆங்கார நீலி, ஆனவள வாழுகின்ற மாசாணி தாயி.
அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மாவும் தன்னருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சு அம்மா உந்தன் நல்லாச்சு.
அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மாவும் தன்னருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சு அம்மா உந்தன் நல்லாச்சு.
பொன்மகளே தேவியம்மா பொற்பனே காளியம்மா ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரமகாளியம்மா. ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரமகாளியம்மா. ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரம காளியம்மா.
உடியா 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 உடியா.
யாரையா கூப்பிடுற?
Very good very good very good.